மக்கள் விரோத செயல்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், அதில் எதையெல்லாம் அவர்கள் செய்யவில்லை என்று கேட்டால் ஐநூத்தி பன்னிரெண்டுமே செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக சொல்லுகிறார்கள். எந்த வாக்குறுதியும் வாக்குறுதி சொன்னது போல நிறைவேற்றவில்லை. இதை நாட்டு மக்கள் அறிவார்கள். குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம், அனைவருக்கும் தேர்தலின் போது சொல்லப்பட்ட வாக்குறுதி இப்ப தகுதியின் அடிப்படையில. அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சலுகைகள் தேர்தலுக்கு முன்னால் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் சொன்ன வாக்குறுதி முதல்வராக வந்த ஸ்டாலின் அதை நிறைவேற்றவில்லை. படிக்கிற பிள்ளைகளுக்கு நீட்டு தேர்வு ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு மூன்றாவது முறையாக மறுபடியும் அதே கோரிக்கையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா வகையிலும் மக்களை ஏமாற்றுகிற விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், பொங்கல் பரிசு தொகை, டீசல் விலை குறைப்பு, பெட்ரோல் விலை குறைப்பு, கேஸ் விலை குறைப்பு என்று சொன்ன அத்தனை வாக்குறுதியும் இந்த அரசு நிறைவேற்றாத அதே நேரத்தில் மக்களுக்கு விரோதமாக செய்கிற இந்த அரசு புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பத்தாண்டு காலத்தில் மிக சிறப்பாக மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகளை, உதாரணத்திற்கு லேப்டாப் நிறுத்தப்பட்டு விட்டது, தாலிக்கு தங்கம் நிறுத்தப்பட்டு விட்டது, மினி கிளினிக்கில் மூடிவிட்டார்கள், உணவகம் அம்மா உணவகம் மூடிவிட்டார்கள். இப்படி நல்ல பல திட்டங்களை அம்மா அவர்களுடைய அரசு தந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது மட்டுமல்லாமல் இன்னைக்கு இந்த ஆட்சி மூன்றாண்டு காலத்தில் மக்களுக்கு எந்தெந்த வகையில் தொல்லைகளை தருகிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இன்னைக்கு இளைஞர்களிடத்திலே படிக்கிற மாணவர் மாணவிகளிடத்தில போதை பழக்கத்தை உருவாக்கி வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்துகிற மாநிலமாக தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவில் அடையாளம் காணப்பட்டு தலைகுனிந்து நிற்கக்கூடிய ஒரு தமிழகத்தை உருவாக்கி இருக்கிற திமுக அரசு, ஸ்டாலின் அரசுக்கு பாடம் புகட்ட நீங்கள் வருகிற பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போடுகிற பொழுது இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்தில் திரு எம் கலியபெருமாள் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்து அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை உங்களிடத்திலே நாங்கள் எடுத்து சொல்லி, இன்னைக்கு இருக்கிற இதுக்கு இந்த அடுத்து வருகிற இருபத்தி ஆறு தேர்தலில அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் தமிழகத்துடைய முதல்வராக வரப்போகிறார் என்கிற அடையாளமாக இந்த தேர்தல் முடிவு இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்களுடைய மகத்தான ஆதரவு பெரிய அளவில ஓட்டுகள் வித்தியாசத்தில் இரட்டை இலை சின்னத்திலே ஓட்டுகளை அளித்து திரு கலியபெருமாள் அவர்களை வெற்றி பெற செய்து அண்ணன் பொதுச் செயலாளர் அவரிடத்திலே ஒப்படைக்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை நீங்கள் எல்லாம் தர வேண்டும் என்று உங்களை பணிவோடு வணங்கி கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி, விரைவில் வருகிற பத்தொன்பதாம் தேதி என்றும் இதே ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு கழக நிர்வாகிகள் அத்தனை பேரும் அன்று காலையில வாக்குச்சாவடிக்கு சென்று உங்கள் கடமைகளை, ஓட்டு போட வருபவர்களை பார்ப்பது, அழைத்து வருவது, அவர்களை கொண்டு வந்து நேரத்துக்கு ஓட்டு போட வைப்பது போன்ற பணிகளில் இதே உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு நீங்கள் எல்லாம் ஈடுபட வேண்டும் என்று பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பேர் பேசுறாரு,
பேசணுமா?
நீங்க பேசுங்க வாங்க.
சார் மேலே வாங்க. வாங்க.
இல்லை இப்படி தள்ளி நின்னுங்களா, நீ நில்லு வா.
இல்லை, ஒன்றும் இல்லை, நில்லு.
இல்லை இல்லை இப்படி வா,
நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற
போதும்
இப்படி வா.
தேர்தலில்
போதும் போதும் போதும்.
விடியா திமுக ஆட்சிக்கு தக்க பாடம் புகட்டுங்கள் என்று கேட்பதற்காக
இல்லை, நீ நில்லுண்ணா, நீ நில்லுண்ணா, போதும்.
உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவராக அந்த கலியபெருமான் அவர்கள் வந்து நிற்கிறார்கள். இரட்டை இலை சின்னம் என்பது ஏழைகளின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், உழைப்பாளர்களின் சின்னம் இரட்டை இலை சின்னம். தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது, பூவல்லவோ சிரிப்பை தந்தது என்று கவிஞர்களின் கற்பனைக்கும் எட்டாத கந்தர்வ பேரழகன் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள் கண்ட வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம்.
இப்படி அரசு சாதனைகள் என்ன அந்த டிவியில் நியூஸ் போட்டோம்.
Live live.
இந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு மக்களின் முதல்வராக மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இந்த நான்கிலமே போற்றுகிற அளவுக்கு நான்காண்டு காலம் சிறப்பாக ஆட்சி செய்தார்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அரசும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது உங்கள் வீட்டு பிள்ளைகளின் அறிவை வளர்ப்பதற்காக, அவர்கள் அறிவு பசியை போக்குவதற்காக, அவர்களை அறிவியல் உலகத்துக்கு அழைத்துச் செல்வதற்காக உங்கள் வீட்டு பிள்ளைகளின் கரங்களிலே மடி கணினியை வழங்கிய அரசு எடப்பாடியாருடைய அரசு. அறிவியல் உலகத்துக்கு அழைத்து சென்ற அரசு எடப்பாடியாருடைய அரசு. புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியில் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நாங்கள் மடி கணினிகளை தந்தோம். இன்றைக்கு விடியா திமுக ஆட்சியினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கஞ்சாவை வழங்கியிருக்கிறார், அபினை வழங்கியிருக்கிறார், கொகையினை வழங்கியிருக்கிறார். பள்ளியிலே படிக்கிற பிள்ளைகளின் கைகளிலே கஞ்சா. தாய்மார்கள், நீங்கள் பெற்ற பிள்ளைகள் எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்று கேட்கிற அளவுக்கு இந்த நாடு போதைகளின் சாம்ராஜ்யமாக போய்விட்டது. அவர்களுக்கு வாக்கு செலுத்தப் போகிறீர்களா? புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பள்ளியிலே படிக்கிற மாணவர்களின் உடலை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக அம்மா உடற்பயிற்சி கூடத்தை நிறுவி உங்கள் பிள்ளைகளின் உடல் வளர்ச்சிக்கு உத்தரவாதம் தந்த அரசு எடப்பாடியாருடைய அரசு. அந்த பிள்ளைகளின் கரங்களிலே கஞ்சாவை வழங்கிய அரசு ஸ்டாலினுடைய அரசு. மடி கணினியை வழங்கிய இரட்டை இலை சின்னத்துக்கா ஓட்டு, கஞ்சாவை வழங்கிய உதயசூரியனுக்கா ஓட்டு என்பதை சிந்தித்து பாருங்கள். நாட்டு மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? மூன்று ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு நயவஞ்சகமாக ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதை பக்கம் பக்கமாக விளம்பரம் செய்து பகட்டு நாடகங்களை போட்டு நயவஞ்சகமாக பொய்யை சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிடம் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஏழை எளிய விவசாயிகளின் கடனை ரத்து செய்த முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்.
உங்கள் பிள்ளைகளின் கல்வி கடனை ரத்து செய்தவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம் திட்டம் கொண்டு வந்தார். அதை தங்கு தடை இல்லாமல் நிறைவேற்றி காட்டினார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பசி பிணியை போக்குவதற்கு அம்மா உணவகத்தை கொண்டு வந்தார். ஆலயம் தோறும் அன்னதான திட்டத்தை கொண்டு வந்தார். எவ்வளவு நிதி நெருக்கடிகள் இருந்தாலும் அதை தங்கு தடை இல்லாமல் வழங்கிய தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். ஏழை பிள்ளைகள் திருமணமானால் ஒரு லட்சம் ரூபாய் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த திட்டத்தை அறிமுகம் செய்தார்கள். அதை மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களிடத்திலே பத்திரிகையாளர்கள் கேட்டபொழுது, இந்த அரசு இருக்கிற வரை தாலிக்கு தங்கம் திட்டத்தை நான் நிறுத்த மாட்டேன் என்று உத்தரவாதம் தந்த தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார். இன்றைக்கு அந்த திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. கொரோனா நோய் தொற்று வந்தபோது கண்ணை இமை காப்பதைப் போல உங்கள் காத்த தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். சொத்து வரியை உயர்த்தவில்லை, குடிநீர் வரியை உயர்த்தவில்லை, மின்சார வரியை உயர்த்தவில்லை, விலைவாசியில் கட்டுப்பாடோடு வைத்திருந்தார். கொரோனா வந்தது, எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஸ்டாலின் வாக்கை வாங்குவதற்கு தேர்தலுக்கு முன்பு ரேஷன் அட்டை வைத்திருக்கிற அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார். ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கொரோனா வந்து விட்டது, வேலைக்கு செல்லவில்லை, ஏழைகள் அவலப்படுவார்கள் என்று அந்த கட்சி இந்த கட்சி ஏழை பணக்காரர் அவர் இவர் என்ற பாகுபாடு இல்லாமல் ரேஷன் அட்டை வைத்திருக்கிற அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசு தொகை என்று தாய்மாமற்கு சீதனமாக வறுமையிலே ஏழ்மையிலே இருக்கும் போது அள்ளி கொடுத்த முறை கண்ணீரை துடைத்த தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்கள் நீட்டு தேர்வை எழுத முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு செத்து போகிறார்கள். இந்த நிலையை மாற்றுவதற்காக மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் மருத்துவக் கல்லூரியிலே உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்து ஆண்டுக்கு அறுநூத்தி முப்பது ஏழை பிள்ளைகள் என்று மருத்துவராக இருக்கிறார்கள் என்றால் அது மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தது. எத்தனை எத்தனை திட்டங்கள். தாய்க்கு தங்கம் கொடுப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு திருமண உதவித்தொகை கொடுப்பது மட்டுமல்ல, அவர்கள் கர்ப்பமுற்றிருக்கிறார்கள் என்று அரசாங்க மருத்துவமனையிலே பதிவு செய்தால் அடுத்த நூறுமை பதினெட்டாயிரம் ரூபாயை அள்ளி கொடுத்த அரசு அல்லவா எடப்பாடியாருடைய அரசு, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அரசு. அந்த குழந்தை பெற்றவுடன் தாய் மாமனுக்கு சொல்லி அனுப்பப்படும். அவர் ஏதாவது இந்த பிள்ளைகளுக்கு ஒரு மோதிரம் ஒரு சங்கிலி வாங்கி கொண்டு தாய் மாமன் வருவதற்கு முன்னால் தாய் வீட்டு சீதனமாக பதினாறு வகையான பரிசு பொருட்களை கொடுத்த தலைவி அல்லவா புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை அத்தனையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு தக்க பாடம் புகட்டுவதற்கு, சம்பட்டி அடி கொடுப்பதற்கு இந்த விடியா திமுக ஆட்சியை விரட்டி அடிக்க மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதற்கு தீபங்கள் ஒளிர்கிற திருவண்ணாமலையில் அண்ணாமலையின் அருளோடு அடுத்த நாட்டுக்கு முதலமைச்சராக வர காத்திருக்கிற மாண்புமிகு எடப்பாடியாருடைய அன்பை பெற்று அவருடைய அன்பு தம்பியாக நிற்கிற மக்கள் தொண்டன், ஏழை தொண்டன், எளிய தொண்டன், உங்கள் வீட்டு பிள்ளையாக நாடாளுமன்றத்திலே ஒரு குரல் ஒலிப்பதற்கு வெற்றி சின்னமாகிய இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்குகளை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
அப்படியே கையில் எடுத்துங்க நீங்கள். ஆமாம்மா, அந்த மைக் தான். ஆ, நீங்கள் நீங்கள் போதும், அவ்வளோதான்.